அரசியல் பிழைத்தோருக்கு அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அதில் தோழர் அருள்மொழி அவங்க பேசினாங்க. பலரும் பேசினாங்க. அதில் அவங்களும் பேசியிருந்தாங்க. அதில் ஒரு இளைஞர் கேள்வி எழுப்புறாரு அவங்ககிட்ட, தற்குறி தற்குறின்னு சொல்கிறீங்களே, அந்த தலைமுறையை சேர்ந்தவன் தான் நான். நீங்கள் வந்து அரசியல் மயப்படுத்தாமல் தவறிட்டீங்க. கல்லூரிகளில் கூட அமைப்புகளை வந்து தடை செஞ்சிட்டீங்க. அதனால் வந்து அரசியல் மயப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிட்டோம் அப்படின்னு பேசுகிறாரு. ஆனால் அவர் நல்ல அரசியல் புரிதலோடு தான் அந்த இளைஞர் பேசுகிறாரு. அதையும் அருள்மொழி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க சொல்லியிருந்தாங்க, தலைவர்களை கூட நான் தற்குறின்னு சொல்லுவேனே தவிர இந்த இளைஞர்களை தற்குறின்னு நான் சொல்றதில்ல, சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எப்படி பார்க்குறீங்க அந்த கருத்து?
என்டையர் பொலிட்டிக்கல் கான்வர்சேஷனில் நான் என்ன பார்க்குறேன்னா, ஒருத்தவங்க வந்து வேற ஒரு புது ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, ஒரு புது லீடரை யாராவது பாசிட்டிவாக ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது, புது லீடர் பக்கம் அவங்க சாயிறாங்கன்றப்போ உடனே அவங்க வந்து நீ அணில் குஞ்சா, நீ ஒரு தற்குறியா, என்னையே சொல்கிறாங்க சார். என் சைஸுக்கு என்ன அணில்லாம் சொல்லுவாங்க சார், என்ன அணில் சொல்கிறாங்க சார். அணில் நானும் அணில் ஆமாம் தற்குறி, அப்புறம் வந்து மனநலம் குன்றியவர் இப்படிலாம் சொன்னால் இந்த ப்ராசஸ், நான் திரும்ப அந்த ப்ராசஸ்க்கு தான் வரேன்.
பின்னாடி ஏதாவது வால் ஏதாவது பார்த்துருப்பாங்க.
நீங்கள் வேர்ட்ஸை பார்க்குறீங்க, நான் அதுக்கு பின்னாடி இருக்கிற ஃபார்மேட் என்னன்னு பார்க்குறேன். அந்த ஃபார்மேட் என்னன்னா வந்து நாங்களாம் இன் குரூப்பு, நீ வந்து அவுட் குரூப்பு, நாங்கள் உள்ள.
இல்லை, அது எல்லா, இப்போ நீங்கள் ஒரு கட்சி சம்பந்தமா பேசுறீங்க, எல்லா கட்சிக்கும் அது நடந்திருக்கு.
ஆமாம் சார், மனித இனம் முழுக்க இதுதான் சார் நடக்குது. தொடர்ந்து மனிதர்கள் ஒரு கான்ஃபிளிக்டுக்குள்ளே போகிறாங்கன்னா, நீ எல்லாம் என் டீமா அவன் டீமா, சின்ன பசங்களே அது பேசுவாங்க, என் செட்டா உன் செட்டா, என் டீமா என் கட்சி அவங்க கட்சி அப்படின்னு மாற்றி.
இப்போ நீங்க வந்து போன பேட்டியில என்ன, நீங்க ஏன் அடிமை மாதிரி பேசுறீங்கன்னு கேட்டாங்க. அதே சிலர் என்ன விமர்சிக்கும் போது 200 ரூபாய் ஊப்பின்னுவாங்க. அப்ப அது எல்லாருக்கும் நடக்க தானே செய்யும்.
ஸோ அப்போது இந்த இன் குரூப் அவுட் குரூப்ன்றது யூஸ்வலி மனிதர்களுக்குள்ளே இருக்கிற அவங்க மனசில் ப்ராசஸ் பண்ணுற ஒரிஜினல் ஃபார்மேட்டே அதுதான். ஆட்டோ பைலட் மோட்ல அவங்க பிரெயின் அப்படி தான் வேலை செய்யுது. இப்பயும் அதான் தான் செய்கிறாங்க, ஆனால் யூஸ் பண்ணுற வேர்டு வேற. ஸோ இப்போ இவங்க என்ன இப்போ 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 கரண்ட்டாக அவங்க யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் என்னன்னா, நாங்கெல்லாம் கொள்கைவாதிகள், சித்தாந்தவாதிகள், நாங்கள் கோட்பாடோடு இருக்கிறோம், அவங்களுக்கு கொள்கைன்னா என்னன்னு தெரியாது, அவங்களாம் தற்குறி கூட்டம், அவங்களாம் இல்லிட்ரேட்டு, அவங்களுக்குலாம் ஒன்றுமே தெரியாது, அவங்க கை நாட்டு, அந்த காலத்தில் பண்ணையாரெலாம் சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் படித்தவங்க நீங்களாம் கை நாட்டு, அந்த மாதிரி இப்படி செக்ரிகேட் பண்ணுறாங்க. அப்படி செக்ரிகேட் பண்ணுறது வந்து நல்லதில்லை. ஏன் நல்லது இல்லைன்னா, இந்த யங்ஸ்டர்ஸ், இந்த விஜய் ரசிகர் மன்றமெல்லாம் வச்சிருக்கிற யங்ஸ்டர்ஸ் எப்படிப்பட்டவங்க, அவங்க எதை பார்த்து வளர்ந்துருக்காங்க, கடந்த 20 ஆண்டுகளாக அவங்க கன்சியூம் பண்ணது என்ன, அவங்க ஒரு பிரெயினில் இருக்க ஃபார்மேட் என்னன்னா, ஒரு ஹீரோன்னு ஒருத்தர் இருப்பார், ப்ரொட்டாகனிஸ்ட் இருப்பார், அவருக்கு எதிரில் ஏதோ ஒன்று இருக்கும், அது வந்து ஒரு சிஸ்டமாக இருக்கும், ஒரு இண்டஸ்ட்ரியாக இருக்கும், ஒரு பிஸ்னஸாக இருக்கும், ஒரு கவர்மெண்ட்டாக இருக்கும், போலீஸ்காரங்களாக இருப்பாங்க, இல்லை டானாக இருப்பான், எவனோ ஒருத்தன் எதிரில் இருப்பான். அந்த எதிரில் இருக்கிற ஒருவர் நம்ம ஹீரோ சண்டை போடுவார். நம்ம ஹீரோன்றது யாரு? நம்மளோட பிரதிபலிப்பு. என்னால் போய் சண்டை போட முடியாது, எனக்கு பதிலாக என்னோட அந்த கலெக்டிவ் பர்சன் அக்ரிகேட்டாக இருக்கிற அந்த ஹீரோ வந்து எங்கள் சார்பாக போய் எனக்கு நடக்கிற அன்றாட வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனை மாதிரி அவருக்கும் பிரச்சனை இருக்குது, எனக்கு சின்ன பிரச்சனை அவருக்கு பெரிய பிரச்சனை, அவர் போய் சண்டை போட்டாருன்னு அவங்களுக்குள்ள ஒரு பிரம்மை இருக்குது, அவங்களுக்குள்ள ஒரு மாய பிம்பம் இருக்குது.
ஆக்சுவலா அவர் பண்ண மாட்டாரு. பிரம்மை இருக்கு.
இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த கவர்மெண்ட் தன்னை அறியாமல் தன்னை வந்து அந்த வில்லன் ரோல்ல கொண்டு போய் வச்சுட்டு ஹீரோ கஷ்டப்படுறாருன்ற அந்த சேம் ஸ்டோரியை அவங்க ரீக்ரியேட் பண்ணிட்டாங்க.
இல்ல இல்ல, அந்த நரேஷனை யார் உருவாக்குனது?
நடந்துருச்சு. இப்போ நீங்களாம் தற்குறி தற்குறி நீ எல்லாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ இந்த மொத்த
அந்த நரேஷனை உருவாக்கியிருக்காங்க. ஒரு ஹீரோக்காக இன்னொருத்தரை வில்லனை ஆக்கியிருக்காங்க. இல்ல இல்ல இல்ல, நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஒரு ஹீரோவுக்காக இன்னொரு தரப்ப வில்லனை ஆக்கியிருக்காங்க.
ஸோ நம்ம எப்படி லீடர்ஷிப் வந்து இன்விசிபிளாக இருக்குமோ அது மாதிரி ஈவில் கூட இன்விசிபிளாக இருக்குன்னு தான் மக்கள் நினைப்பாங்க. மேகத்துலேருந்து ஒரு ஈவில் வந்தது, ஷேடோலேருந்து ஈவில் வந்தது, கட்டிலடியில் இருக்க இருட்டில் ஏதோ ஒரு ஈவில் இருக்குது அப்படின்றது குழந்தைகளே அப்படிதான் யோசிப்பாங்க. ஈவிலுக்கும் that is no form, ஃபார்ம்லெஸ்ஸாக இருக்கும் ஈவில். இப்போ அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த மாதிரி இந்த ஆன்லைன் டிபேட்ஸ், இந்த மாதிரி லீடர்ஷிப் ரோலில் இருக்கவங்க இது பண்ணல. அவங்களுக்கு தெரியும் மக்களோட நரேட்டிவ் எப்படி எப்படிலாம் வேலை செய்யும், அதில் எந்த விதத்துலையும் நம்ம மாட்டிக்க கூடாதுன்றதுல அவங்க தெளிவாக இருப்பாங்க. நான் சப்போர்ட் பண்ணுற பேர் வழின்னு சொல்லி எதிர்த்து சின்ன சின்ன சில்லற சண்டை போட்டவங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவன் வந்து இவன் சரியில்லை, இவன் சரியில்லை, இவன் சரியில்லைன்னு சொல்லி நெகட்டிவ் லீட் ரோல் மாதிரி ஒரு கேரக்டரை கிரியேட் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே இருக்கிற எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்குல்ல, அது பழைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருந்து வில்லன் கேரக்டர் ஆயிடுச்சு.
இல்ல இல்ல, அந்த நரேஷனை நீங்க ஏற்கிறீங்களா?
நான் ஏற்றுக்கல. ஆனால் யங்ஸ்டர்ஸ் ஒரு 15 வயசு பையனுக்கு, 15-20 வயசு பையனுக்கு ஏற்கனவே அந்த ஃபார்மேட் தான் அவனுக்கு பழக்கப்பட்ட ஃபெமிலியரான ஃபார்மேட்டு.
அது உருவாக்கப்படுது.
என்னோட ஆதர்ச நாயகன்.
பப்ஜி விளையாடும் போதே அவன் இன்னொருத்தனை போட்டு தள்ளன்னு தான் நான் டாக்டர் நினைக்கிறேன்.
ஆமாம், மறுபடியும் நீங்கள் அந்த பசங்களை சிறுமைப்படுத்துறீங்க சார்.
அது அவனோட மென்டாலிட்டி தானே. சிறுமைப்படுத்தல, அவங்க கிட்ட இருக்கிற மனப்பான்மையை சொல்றேன்.
அவங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட் அப்படிதான் இருக்கும். ஏன்னா அந்த வயசுல அவ்வளோ முதிர்ச்சி தான் இருக்கும். அதை நம்ம குறைச்சி எடை போடல.
அந்த வயது இளைஞர்கள் அப்படிதான் இருப்பாங்கன்னு நானே உங்ககிட்ட பேசியிருக்கிறேன்.
ஆமாம், அந்த வயது இளைஞர்கள் அப்படிதான் இருப்பாங்க.
அதனால சிறுமைப்படுத்துறேன்னு என்ன சொல்லாதீங்க.
அவங்களுக்கு நம்ம வந்து நிறைய கைடன்ஸ் கொடுத்து அவங்கள வந்து நம்ம ஆற்றுப்படுத்திக்கிட்டே இருக்கணும். திரு முருகாற்றுப்படை மாதிரி இந்த இளைஞர்களை ஆற்றுப்படுத்தினாதான் அவங்க ஒரு பாயிண்ட்ல 25 வயசுக்கு உண்டான மெச்சூரிட்டி, 30 வயசுக்கு உண்டான மெச்சூரிட்டிக்கு வருவாங்க. அன்பார்ச்சுனேட்லி இப்போ ட்ரெண்ட் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த யங்ஸ்டர்ஸை பார்த்து நீ சரியில்லை, நீ அவுட் குரூப்பு, நீ தற்குறி, நீ அனில்னு சொல்றதுனால அவங்க இன்னும் டென்ஷன் ஆயிட்டாங்க. யாரை பார்த்துட்டா நீ தற்குறின்னு சொல்ற, நான் யார் தெரியுமா அப்படின்னு அதை இன்னும் அவங்க ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆறாங்க. இன்னும் அவங்களுக்கு கோவம் வருது. இந்த 50 வயசு அங்கிள்ஸ்க்கு தெரியாத விஷயம் என்னன்னா, அவங்க டெஸ்டோஸ்டிரானோட அந்த 18 வயசு பையன் டெஸ்டோஸ்டிரான் அதிகம்.
இல்ல 50 வயசு அங்கிள் எதை சொல்றீங்க? யாரை சொல்றீங்க?
பொதுவா இந்த பேசுற இந்த கருத்து சொல்றாங்க இருக்கட்டும்,
இல்ல இளைஞரும் இருக்காங்க. நீங்க எப்படி வந்து ஒரு ஒரு சித்தாந்தத்தை ஏற்கிறவங்க எல்லாரும் 50 வயசு அங்கிள்னு சொல்லுவீங்க?
we don't know, maybe 35 வயசு அங்கிள்னு வச்சுக்கோங்க, சரி 25 வயசு அங்கிள்னு வச்சுக்கோங்க.
இல்ல அது
ஓல்டர் ஜென்ரேஷன் அந்த பாய்ஸோட திங்கிங்ல நாங்கெல்லாம் ஜென்சி, ஜென் ஆல்பா, இவங்கெல்லாம் வந்து மில்லியனல் கூட சொல்ல மாட்டேன்றாங்க, ஸ்ட்ரைட்டா பூமர்னு சொல்லிடுறாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் இது வேற ஏதோ ஜென்ரேஷன், நமக்கு சம்மந்தம் இல்லாத ஜென்ரேஷன், நம்ம பிறந்ததுலேருந்து ஃபோன் வச்சிருக்க ஜென்ரேஷன், நம்ம சோஷியல் மீடியா சாவி ஜென்ரேஷன், நமக்கு சோஷியல் மீடியா ஆப்ரேட் பண்ண தெரியும், அதை ஹேக் பண்ணுவோம், அழகாக ஹேக் பண்ணுவேன், அது என்னோட ஸ்பெஷாலிட்டின்னு நினைக்கிற யங்ஸ்டர்ஸ் இப்போ அவ்வளோ டெஸ்டோஸ்டிரான் இருக்கிற யங்ஸ்டர்ஸ், they are இப்போ their body is converting from child body to adult body, child brain to adult brain. அவ்வளோ டெஸ்டோஸ்டிரான் அவங்க கிட்ட இருக்கு. நம்ம நினைக்கிறோம் சார் இந்த உலகம் வந்து எதோவால உருவாக்கப்பட்டதுன்னு நினைக்கிறோம்ல, ஆக்சுவலி இந்த ஹியூமன் வேர்ல்டு வந்து டெஸ்டோஸ்டிரானால உருவாக்கப்பட்டது. முழுக்க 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 ஒரு பிரமிடு கட்டணும்னாலும் எதனால அது கட்டப்பட்டது? கல்லால இல்லை, டெஸ்டோஸ்டிரானால கட்டப்பட்டது.
ராஜா ஒரு கோபுரம் கட்டுறாருன்னா கல்லுனால தான் கட்டினான்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இல்லை, அது டெஸ்டோஸ்டிரானால கட்டப்பட்டது.
இல்ல உழைப்புன்னு சொல்றீங்களா? இல்ல வீரியமா?
உழைப்பு எப்படி வந்தது? அந்த மசில் பவர் எப்படி வந்தது? அது டெஸ்டோஸ்டிரானால வந்தது. அப்போ நீங்கள் பார்க்குற வண்டர்ஃபுல் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே they are actually testosterone in full form, in physical form. இந்த ஜனத்தொகை வந்து ஈஸ்ட்ரஜனால உருவாக்கப்பட்டது, ஆக்சிடோசினால உருவாக்கப்பட்டது. ஆனால் ஜனத்தொகை ஒரு சப்ஸ்ட்ராட்டம் மேலே இருக்குல்ல, அது டெஸ்டோஸ்டிரானால உருவாக்கப்பட்டது. அவ்வளோ ஹை டெஸ்டோஸ்டிரான்றது ஒரு வன விலங்கு மாதிரி. அது ஒரு ரொம்ப கொடூரமான மூர்க்கமான வன விலங்கு. அதை நீங்கள் டேம் பண்ணுவீங்களா, இரிட்டேட் பண்ணுவீங்களா? அதை நாங்கள் கஷ்டப்பட்டு டேம் பண்ண ட்ரை பண்ணுறோம். இல்லை கண்ணா, நீ கரெக்டாக தான் யோசிக்கிற, வா இப்படி யோசிக்கலாம் அப்படின்னு we are trying to make friends with that generation. அதுக்கு டைரக்ட் ஆப்போசிட்டாக போய் அவங்கள ஆன்டகனைஸ் பண்ணுறது, அவங்கள இரிட்டேட் பண்ணுறது, அவங்கள ப்ரொவோக் பண்ணுறதுன்னு பண்ணுறது வந்து it's a failure on the part of the senior generation. அப்போ எனக்கு ஒரு துணை கேள்வி என்ன வருதுன்னா, அப்போ உங்கள் வீட்டு குழந்தைங்கள நீங்கள் எப்படி டீல், யாரோ வீட்டு பிள்ளையே நீங்கள் ஒழுங்காக டீல் பண்ண மாட்டேன்றீங்களே, உங்கள் வீட்டில் உங்கள் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் கிட்ட நீங்கள் எப்படி பேசுறீங்க, எப்படி கான்வர்சேஷன் வச்சுக்கிறீங்க?
இல்ல மீண்டும் இதை நீங்க ஒரு சீனியர் ஜூனியர் சண்டையா பாக்குறீங்களா?
சார், இதில் generation, there is a generation gap sir.
இல்ல gen Z எல்லாருமே அப்படிதான் இருக்காங்கன்னு யாரும் சொல்லல. இல்ல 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 அப்படி கிடையாது.
We are not the senior. I am the senior, அது நான் ஒத்துக்கிறேன்.
அது இல்லை, அது இல்லை.
I am the
இன்னைக்கும் மாணவர் அமைப்புகள் இருக்கு. அந்த மாணவர் அமைப்புல அரசியல் பேசுற மாணவர்கள் இருக்காங்க. போலீஸ்காரங்கிட்ட தடியடி போராட்டம் பண்ணி தடியடி வாங்குற மாணவர்கள் இருக்காங்க. அது வேற. நீங்க என்ன சொல்றீங்கன்னா இது சீனியர் ஜூனியர் சண்டைன்னு நினைக்கிறீங்க.
இல்லை சார், நான் என்ன பார்க்குறேன்னா, அந்த யங் ஜென்ரேஷன் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட இன்டர்மீடியட் ஜென்ரேஷன் பேசுகிறாங்க, இல்லை அதை விட கொஞ்சம் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஏர்லியர் ஜென்ரேஷன் பேசுகிறாங்கன்னா, அவங்க எப்படி பேசுகிறாங்கன்னா, பாரு உனக்கு தெரியாது நான் சொல்கிறேன்னு தான் ஆரம்பிக்கிறாங்க. நீ நான் எவ்வளோ பெரிய சீனியர், நீ எனக்கே கொடுக்குறியா, நான் உனக்கு மொக்க கொடுக்குறேன் பாருன்ற அந்த உன்னை நான் மடக்கி பேசுகிறேன் பாரு ஆட்டிடியூட்ல தான் அந்த யங்ஸ்டர்ஸ் கிட்ட பேசுகிறாங்க.
Okay.
But my question is, இப்போ இவங்க ஸ்ட்ரேஞ்ச் யங் பாய்ஸ், உங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் எங்கேயோ எங்களை தான் வந்த யங் பாய்ஸ் கிட்ட நீங்கள் இப்படி பேசுகிறீங்களே, உங்கள் வீட்டில் இருக்கிற யங்ஸ்டர் கிட்ட நீங்கள் எப்படி பேசுறீங்க? அப்போ யங்ஸ்டர்ஸ் கிட்ட எப்படி பேசணுன்றது பொதுவாக எல்லா பேரண்ட்ஸும் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு டூல் கிட், எல்லாருக்கும் தெரிஞ்சு இருக்கணும். அது ஒரு இம்பார்ட்டன்ட் சர்வைவல் ஸ்ட்ராட்டஜி இல்லை. அப்போ யங்ஸ்டர் கிட்ட எப்படி நாங்கள் பேசுகிறோம்னா, ஸ்டாண்டர்டாக இங்கே வரோம் யங்ஸ்டர்ஸ் கிட்ட, இல்லை எனக்கு தெரிஞ்ச பர்சனலாக தெரிஞ்ச யங்ஸ்டர்ஸ் கிட்ட we give them due attention. நீ கரெக்டாக தான் சொல்லுவ, நீ புத்திசாலி, தமிழ் தம் மக்கள் அறிவுடைமை தான் மாநிலத்து மண் உயிர்க்கெல்லாம் இனிது. அப்போ நீ என்னோட முட்டாளா இருப்பேன்னு நம்ம அசியூம் பண்ணக்கூடாது. நீ என்னோட அறிவாளியாக தான் இருப்ப, என்னோட கெட்டிக்காரங்களா தான் நீங்க இருப்பீங்க. நீ சொல்லு, உன் கருத்தை சொல்லு, ஃபர்ஸ்ட் நீ சொல்லு. இப்படி யோசிக்கலாமே, இப்படி இருக்குமோ அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோமே தவிர, அப்படிதான் இருக்கும், நான் சொல்லிட்டேன்ல எனக்கு நல்லா தெரியும், ஏன்னா நான் தான் அப்படின்னு சொல்றது வந்து that attitude itself children or youngsters don't like. என்ன நீ பெரிய இதுன்னு எனக்கு சொல்ல வந்துட்ட, இந்த டேபிள் சேர் கூட தான் உன்னோட வயசு ஜாஸ்தி, அது சொல்றதெல்லாம் நான் வயசானா அதுக்காக மரியாதைலாம் கிடையாது. உன் கருத்து கரெக்டாக இருந்தால் தான் மரியாதைன்றது தான். There is something called splendid irreverence.
These children are displaying splendid irreverence. நீ பெரிய ஆளுன்றதுனாலாம் உன்னை மதிக்கணும்னு அவசியம் இல்லை. உன் கருத்து எனக்கு பிடிச்சா, எனக்கு புரிஞ்சா, எனக்கு அவசியம்னு பட்டா, என் வாழ்க்கைக்கு பொருந்துச்சுன்னா அப்போதான் நான் உன்னை கவனிப்பேன்னு அந்த பசங்க சொல்லும்போது, அவங்க ஒரு நான் சொன்ன மாதிரி ரேரிங் வைல்டு ஃபோர்ஸு, அந்த ஃபோர்ஸை மற்ற நாடுகளில் நீங்கள் பாருங்க, நேபாளாக இருக்கட்டும், மடகாஸ்கராக இருக்கட்டும், எல்லா நாட்டிலையும் இந்த ஃபோர்ஸ்னால பிரச்சனை வருது. ஏன்னா அங்கே இருக்க லீடர்ஸ்க்கு இந்த ஃபோர்ஸை ஹார்னஸ் பண்ண தெரியல, அவங்க ப்ரோவோக் பண்ணி விட்டுறாங்க. இந்த ஃபோர்ஸ் ஒரு பெரிய, அந்த அவதார் படத்தில் ஒரு பெரிய ஒரு பறவை ஒன்று வரும்ல, அந்த பறவையோட கனெக்ட் ஆகி அதை ஃப்ரெண்டு பிடிச்சாதான் சேர்ந்து பயணிக்க முடியும். அந்த பறவையை கடுப்பேற்ற விட்டுட்டா அது தேவையில்லாத பிரச்சனையை ஏற்படுத்தும். இந்த வாலிபர்கள், இந்த இளைஞர்கள் அப்படிப்பட்ட wild force, raw energy, full testosterone. அது அந்த டெஸ்டோஸ்டிரானை நம்ம டேம் பண்ணி டொமஸ்டிகேட் தான் பண்ணுமே தவிர, அவங்க மேற்கொண்டு அவங்கள இரிட்டேட் பண்ணுறது, அவங்கள ஹாஸ்ட்ரசைஸ் பண்ணுறது, ஏலியனேட் பண்ணுறது, that's a very wrong move. We have to befriend them, we have to bring back அவங்களோட பவரை நம்ம சோஷியல் சர்க்கிள்குள்ளே கொண்டு வரணும்.